டி.ஜி.பி உத்தரவு. இதற்கிடையே தமிழகத்தில் உள்ள அனைத்து வகை கோர்ட்டுகளிலும் பாதுகாப்பை பலப்படுத்துவதோடு துப்பாக்கி ஏந்திய போலீசாரை பாதுகாப்புக்காக நிறுத்த வேண்டும் என டிஜிபி சங்கர் ஜிவால் அனைத்து போலீஸ் கமிஷனர்கள், மண்டல ஐஜிக்கள், போலீஸ் சூப்பரண்டுகளுக்கு உத்தரவு விட்டுள்ளார். நன்றி. இது வரவேற்கக்கூடிய விஷயம். சேம் டைம் இங்கே வந்து நிறைய இலக்கியவாதிகள், கவிஞர், சில நல்ல முற்போக்கு சிந்தனையாளர்கள்லாம் இருக்காங்க. ஸோ அவர்களுக்காவது நீங்கள் வந்து டிமாண்ட் பண்ணாமல் அவங்களுக்கு கன் வழங்கலாமே, லைசன்ஸோட பக்கா வெரிஃபிகேஷனுக்கு அப்புறம் அவங்களுக்கு வழங்கலாமே. அப்படிப்பட்டவர்களையும் இவங்க சுட்டு தள்ளிட்டு போயிடுவானுங்க. செத்ததுக்கு அப்புறம் பணத்துக்கு என்னங்க மரியாதை? காலங்காலமாக இதை தானுங்க பண்ணுறீங்க. சி, அயல்நாடு ரொம்ப, நான் நிறைய நியூஸ் படிக்கிறவன். அயல்நாடு தமிழ்நாடு மேலே, இந்தியா மேலே எவ்வளோ கேவலமான ஒரு கருத்து வச்சிருக்குன்னு எனக்கு தெரியும். இப்படியே நீங்கள் போனீங்கன்னா தமிழ்நாடு இந்தியாவெல்லாம் காப்பாற்ற முடியாது.